ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துடலாம் பாருங்கள். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் ஒன் எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறான், ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இது போல் ஒரு நல்ல நேரம் திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் அமைவதற்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்படி ஒரு அற்புதமான கால நேரம் இந்த ஜூலை மாதம் மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேன், மீனராசி மிதுன ராசி அன்பர்களே, உங்க ராசியில குருவும் சூரியனும் மீண்டும் இணைவதற்கு சூரியன் வந்துடுவார். பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி, பதினோரு மாசத்துக்கு ஒரு வாட்டி உங்க ராசிக்கு வந்துடுவார், வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துடுவார். ஆனா குரு இருக்கும்போது சூரியன் வந்து இணையக்கூடியது பண்ண இனி பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும். ஏன்னா அடுத்த ரவுண்டு சூரியன் வரதுக்குள்ள குரு கீழே இறங்கிடுவார். அப்போ மிதுன ராசி என்பர்களே, ஏழு பத்துக்குடிய சூரியன் குருவும் ஏழு பத்துக்குடிய குருவும் மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனும் ஒரு பொதுவாகவே இந்த குரு சூரியன் இணைவு அப்படி என்பது ஒரு லாபகரமான கிரக அமைப்பு. இந்த குருவும் சூரியனும் ஒருத்தருக்கு இணைந்திருக்குமே ஆனால் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வருவதற்கு நிச்சயம் வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு மோசமான ஜாதகமாக இருந்தாலுமே கூட, ரொம்ப பாபத்துவங்கள் நிறைந்து ரொம்ப மோசமான ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே கூட இந்த குரு சூரியன் தொடர்பு இருக்குமே ஆனால் அவன் நிச்சயமாக அந்த அந்த பகுதியிலேயாவது ஒரு அரசியலில் ஒரு பேர் புகழ் பெற்றவராக இருப்பார். கடைசி வரலும் அதே ஸ்டேஜிலே இருந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடுவார். ஆனால் சுபத்துவமான கிரக அமைப்புகள் இருக்குமே ஆனால் அவர் நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்துடுவார். நம்ம நிறைய பேர் இப்போ பார்க்குறோம், நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக அவர் கடைசி வரலாம் ஒரே ஸ்டேஜ், அந்த ஒரே ஸ்டேஜிலே அந்த அரசியலில் இருந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே டெவலப்பே ஆக மாட்டாங்க, உழைச்சி உழைச்சி கொடுப்பாங்க. அப்போ எதனால் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த குரு சூரியனுடைய இணைவு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மிதுன ராசி அன்பர்களே, இதுதான் அற்புதமான நேரம். இதுதான் அற்புதமான நேரம். இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு அடுத்த பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும். அப்போ எல்லாத்தையும் கடந்து எல்லாத்தையும் கடந்து ஒரு அற்புதமான ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமையுது. இதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, ஒரு சேர்மேன் டைரக்டர்ஸாக இருக்கீங்க, அப்படி இல்லாட்டி வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கீங்க, நல்ல ரேங்க்கில் இருக்கீங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, ஹெச்எம், இன்னும் அதுக்கு மேலே DO சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கீங்க, டிபிஐயில் இருக்கீங்க, ஒரு அரசியலில் தலைவராக இருக்கீங்க, அல்ல ஒரு அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறீங்க, எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், அரசியலில் முதல் நிலை தலைவர்களாக இருக்கலாம், ஒரு ஒரு கட்சிக்கு நீங்கள் தலைவர்களாக இருக்கலாம். அப்போ நம்ம பார்க்குறோம் மிதுன ராசியில் நிறைய அந்த அரசியல் கழகங்கள் ஏற்படுது, அந்த ஒரு கட்சிக்குள்ளே பிரிவுகள் ஏற்படுது. எல்லாம் இப்போ கட்சின்னு எடுத்துக்கிட்டாலே அதுக்குள்ளே எல்லாமே வந்து மேக்சிமம் அந்த குடும்ப உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. ஆனாலுமே கூட நம்ம குறிப்பிட்டு சொன்னால் நீங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள கூட நிறைய விரிசல்கள் ஏற்படுது. அப்போ இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கேது சனி ராகுவால் வந்த பிரச்சனைகள். ஆனால் அந்த மாதிரியான மனக்கசப்புகள் கூட அந்த மாதிரியான மனக்கசப்புகள் கூட கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் தீர்க்கப்படும். மிதுன ராசி அன்பர்களே, பெரிய அரசியல் குடும்பமாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், கார்ப்பரேட் கம்பெனிகளாக இருக்கலாம். இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சே ரெண்டு மூணு கார்ப்பரேட் கம்பெனி மாறிட்டாங்க. அதில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்டு அது அதன் அதன்படி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. இப்போ நாம் கண்கூடாக பார்க்குறோம், ஒரு மீடியா ரிலேட்டடாக ரெண்டு ரெண்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். இவங்க எல்லாருமே கூட தன்னுடைய அஃபிஷியலாக நிறைய விஷயங்களை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த குரு சூரியன் தொடர்பு, கம்பெனியுடைய மாற்றங்கள், டைரக்டர்ஸுடைய மாற்றங்கள், கம்பெனியே மொத்தமாக அப்படி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான கம்பெனியை கையகப்படுத்துவது, மாற்றி அமைப்பது, சேல்ஸ் பண்ணுறது. அதுபோல் நிறைய நிறுவனங்கள் நம்ம மீடியா துறையில் பார்த்தோம்னா நிறைய நிறுவனங்கள் கஷ்டத்தில் நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு. ஃபெமிலியரான நேமாக இருக்கும், ரொம்ப ஃபெமிலியரான நேமாக இருக்கும். பின்னாடி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பண கஷ்டங்கள் இருக்கும். டிவி திறந்தால் விளம்பரம் தான் கூட நம்ம நினச்சிட்டு இருப்போம் நல்ல வருமானம், ஆனால் உள்ளே போய் பார்த்தா நிறைய கஷ்டங்கள் இருக்கும், ஃபண்டு டிமாண்ட் இருக்கும். சி அவங்க செட்டில் ஆகிருப்பாங்க, பட் டிரான்சாக்ஷனில் சில சம் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருந்த போதுமே கூட நல்லா டிரான்சாக்ஷன் இல்லை, இப்போ தேவைக்கு இன்னைக்கு நாளைக்கு நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் வேணும், அந்த மாதிரி ஃபண்டு டிமாண்டுகள் இருக்குமே. ஆனால் அந்த ஃபண்டு டிமாண்டெல்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். உங்களுக்குன்னு இருந்து வரக்கூடிய அது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், மனக்குழப்பமாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியிடையே வரக்கூடிய குழப்பங்களாக இருக்கலாம், அல்ல அல்லது குடும்பத்தில் வரக்கூடிய கலகங்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் அல்ல அங்கமங்காளிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளால் வரக்கூடியது, பெற்றோர்களால் வரக்கூடியது, பிள்ளைகளால் வரக்கூடியது, அந்த மாதிரி உள்நாடு வெளிநாடு குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது பசங்களால் வரக்கூடிய மன கஷ்டங்கள். இப்போ வெளிநாடுகள்லாம் நிறைய பார்த்தோம்னாக்கா வீட்டில் அந்த பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது. அதே போல் குழந்தைகளுக்கு வந்து ஆட்டிசம் ப்ராப்ளம், ஒரு குறைபாடுகளோடு இருப்பது, குழந்தை பிறக்கிறது, வளர்ச்சி குன்றி இருப்பது, ஹெல்த் இஷ்யூஸ் வருவது, இதெல்லாம் நிலையான பிரச்சனைகள் எல்லாம் ச சந்திக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். மிதுன ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் கடன் பிரச்சனைகள் விலகும். கடன் பிரச்சனைகள் விலகும். அந்த கடன் பிரச்சனையை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி அன்பர்களே, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக வராத இருக்கக்கூடிய பணங்காசுகள்லாம் கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய ஜாப் ஜம்பிங் இருக்க போகுது, டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்க போகுது. அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள் அல்லது மறைமுகமான தோஷங்கள், உடல்நிலை பிரச்சனைகள்லாம் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஸ்பெசிஃபிக்காக உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால், எனக்கு என்ன சாமி நடக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்கான கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.